பியா உள்ள போடா, போ சாமி உள்ள. காலெல்லாம் நக்கக்கூடாது கண்ணு, பார்த்தீங்களா? காலெல்லாம் நக்கக்கூடாது அம்மா, காலெல்லாம் நக்கக்கூடாது அம்மா, கால் நக்காதீங்க செல்லுங்களே, தங்கங்களே, அம்மா கால் நக்க வேண்டாம் செல்லுங்களே. ம் சின்ன குட்டிங்களே, பட்டு குட்டிங்களே, உள்ளே போங்க, உள்ளே போ சாமி, போ சாமி, உள்ளே போயிடுங்க. அப்புறம் உள்ளே போயிட்டாங்க அவங்க. பாரு செடி சாப்பிட்றாங்க. இது என்ன ஆட்டுக்குட்டிங்களா? செடி சாப்பிட்றாங்க ஆட்டுக்குட்டிங்க. சின்ன குட்டிங்க, தங்க குட்டிங்க, எத்தனை பொடியாக இருக்கு பாரு. சரி உள்ளே போங்க, நான் கிளம்புறேன் சாமி, கிளம்புறேன் கண்ணே, கிளம்புறேன்டா செல்லம். ஆ அம்மா கிளம்புறேன், காலையில் வந்து பால் ஊற்றுறேன் கண்ணே. அங்கே வீடு ரெடி பண்ணிட்டு தான் சாமி உங்களை எடுத்துகிட்டு போகணும். ஏற்கனவே நிறைய இருக்குடா செல்லம், என்னடா பண்ணிட்டு கண்ணே. ம் காலையில் பால் எடுத்துகிட்டு வரேன். என்ன தங்கம், thanks சொல்கிறீங்களா? ம் thanks சொல்கிறீங்களா சாமி? போயிட்டு வரட்டா, போயிட்டு வரட்டா, டாட்டா டாட்டா செல்லுங்களே, டாட்டா. உள்ளே போயிடுங்க, காலையில் பால் எடுத்துகிட்டு வர. உள்ளே போங்க, போங்க, உள்ளே போ, உள்ளே போ, போடு.